வணக்கம் நண்பர்களே. குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் போக உண்மையான ஆன்மீக காரணம் மற்றும் தீர்வுகள் தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவானது முழுக்க முழுக்க உங்களுடைய ஆன்மீக ரீதியாகவும், அதாவது உங்களோட ஜாதக ரீதியாகவும் என்னென்ன காரணங்கள் வந்து இருக்கலாம் குழந்தை பேர் தள்ளி போகிறதுக்கு, இல்லை குடும்பம் சார்ந்து என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்கலான்றதை பற்றி தான் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக வந்து பாருங்கள். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, முந்தைய தலைமுறை சாபங்கள்னால குழந்தை பேரானது அந்த குடும்பத்தில் வந்து தள்ளி போகும். அதாவது 3 தலைமுறை சாபங்கள் வந்து குழந்தை வரத்தை தடுக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அந்த விதத்தில் முன்னோர்கள் செய்த தவறுனாலையும் அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய சில விஷயங்கள்னால அந்த பரம்பரையில் வரக்கூடிய தம்பதியர்களுக்கு குழந்தை பேரானது வந்து தடையாக வந்து இருக்கலாம். இரண்டாவது என்ன காரணமாக வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கர்மா மற்றும் பாவங்கள். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் மற்றும் அந்த தம்பதியர்கள் செய்யக்கூடிய சில பாவங்கள், அவர்களுக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவங்கள்னால கூட வந்து அவர்களுடைய கர்ம நிலையை அவங்க வந்து அனுபவிக்கணுன்றது விஷயத்துக்காகவும் வந்து குழந்தை பேரானது வந்து தள்ளி போகும். அடுத்த விஷயம் மூன்றாவது தெய்வ சோதனை. சில குடும்பத்தில் வந்து பார்த்திங்கன்னா தெய்வம் வந்து சில விஷயங்களை வந்து சோதித்து பார்க்கும். நிறைய பேர் கூட சொல்லுவாங்க, என்னை ஏன் கடவுளை இந்த அளவுக்கு சோதிக்கிறீங்க அப்படின்னு கூட நிறைய பேர் வந்து நிறைய கஷ்டமான சூழ்நிலையில் வந்து இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருப்போம். அப்படி சில குடும்பத்தில் சில தம்பதியர்களுக்கு குழந்தை பேர் தள்ளி போயிட்டுருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கு வந்து தெய்வம் வந்து சில சோதனைகளை வந்து வைக்கும். அதில் ஒன்று தான் வந்து குழந்தை பேரை வந்து தள்ளி போயிட்டு அவர்களுடைய நம்பிக்கை மற்றும் அவர்களுடைய அந்த தெய்வீக விஷயத்தை வந்து கொண்டு வரதுக்காகவும் கடவுள், அதாவது நம்ம கும்பிடக்கூடிய கடவுள் வந்து சில சோதனையை வந்து வைப்பாங்க. அந்த விதத்தில் தான் மூன்றாவது காரணம் வந்து இருந்துகிட்ருக்கும் தெய்வ சோதனை. நான்காவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா சுய ஆன்மீக தடைகள். நிறைய பேர் வந்து நிறைய பேரோட குடும்பத்தில் இருக்கக்கூடிய தம்பதியர்களில் ரெண்டு பேரில் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லாமல் போகலாம், இல்லை வீட்டில் வந்து ஆன்மீக சூழல் வந்து அதிகமாக இல்லாமல் போகலாம். அதாவது அதிகப்படியான பூஜைகள், சில விஷயங்கள் அவங்க பரம்பரை பரம்பரையாக செஞ்சிட்ருக்கக்கூடிய விஷயங்களை இவங்க வந்து செய்யாமல் தவற விட்டுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான ஆன்மீக காரணங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆன்மீக தடைகளை வந்து அவங்க நிறுத்தி வைக்கிறதுனால அவங்களுக்கு வந்து குழந்தை பேரானது வந்து தள்ளி போயிட்டுருக்கும். ஸோ இதுதான் இந்த 4 விஷயங்கள் வந்து முக்கிய காரணமாக வந்து இருந்துகிட்ருக்கு ஆன்மீக ரீதியாக வந்து குழந்தை பேரானது தள்ளி போகிறதுக்கு. இதற்கான தீர்வுகள் என்னென்ன, எந்தெந்த விதத்தில் வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம சரியான விதத்தில் பரிகாரம் மற்றும் வழிபாடுகள் செய்கிறதன் மூலமாக இதற்கு நம்மளுடைய குழந்தை பேரானது தள்ளி போகிறதுக்கு ஒரு சிறந்த தீர்வை வந்து பெற்றிட முடியும். அதாவது நம்மளுடைய முன்னோர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜை முறைகள், அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய திதிகள் எல்லாமே சரியான விதத்தில் நம்ம செய்கிறதன் மூலயமாகவும் மற்றும் சரியான உங்களுடைய குடும்ப வழக்கப்படி இருக்கக்கூடிய ஜாதகத்தின் நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து சரிபார்த்து அதுக்கான பரிகாரங்கள் செய்யறதன் மூலியமாகவும் உங்களுடைய குழந்தை வரத்தை நீங்கள் வந்து பெற்றிட முடியும். அடுத்தது இரண்டாவது விஷயம், தியானம் மற்றும் நியாயமான வாழ்க்கை. ரொம்ப மனசை வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக வச்சுக்கிறதன் மூலமாகவும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக வந்து கண்டிப்பாக வந்து இருந்துகிட்ருக்கும். மற்றும் பரிகாரம் மற்றும் ஆன்மீக செயல்கள், நிறைய விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகம் குழந்தை பேருக்காக நிறைய விஷயங்கள் நிறைய பரிகாரங்கள் வந்து இருந்துகிட்ருக்கு. அது எல்லாத்தையுமே நீங்கள் சரியான விதத்தில் செஞ்சீங்கனாலும் உங்களுடைய குழந்தை பேர் கட்டாயமாக வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அடுத்தது மூன்றாவது விஷயம், குடும்ப ஒற்றுமை மற்றும் நம்பிக்கை. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே வந்து குடும்ப உறவுகளை வந்து சேர்ந்து எப்போவுமே குடும்ப உறவுகளோடு ஒற்றுமையாக சந்தோஷமாக வந்து இருக்கணும். இதுவும் உங்களுக்கு குழந்தை வரத்தை வந்து பெறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக வந்து இருந்துகிட்ருக்கும். நண்பர்களே, குழந்தை வரம் இல்லாமல் போகிறது வந்து பார்த்திங்கன்னா நிறைய காரணங்கள் வந்து இருந்துகிட்ருக்கும் குழந்தை பேர் கிடைக்காம போகிறதுக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம என்ன தான் சாபங்கள், கர்மா, அதுக்கப்புறம் தெய்வ சோதனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருந்தாலுமே நம்ம எந்த விதத்தில் வந்து முற்றிலுமாக ஆன்மீகத்தில் வந்து ஈடுபட்டு நம்மளுடைய குழந்தை பேருக்காக நம்மளுடைய இஷ்ட தெய்வத்திற்காக நம்ம வேண்டி வழிபடுறோமோ, எந்த விதத்தில் நம்ம பரிகாரங்கள் மற்றும் வழிபாடுகள் வைக்கிறோமோ அந்த அளவுக்கு சீக்கிரத்தில் நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாமே நீங்கி சீக்கிரத்தில் குழந்தை பேரானது உண்டாகும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த காரணங்களை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதற்கான தீர்வுகளையும் கண்டிப்பாக வந்து இது வரைக்கும் டவுட்டில் இருந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு நல்ல ஒரு தகவலை வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறக்காதீங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறக்காதீங்க. உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளுடைய சேனல் இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட்டும் நீங்கள் பண்ணுங்கள். இது சம்மந்தமாக வேறு ஏதாச்சும் உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதற்கான ரிப்ளையும் தரேன். இல்லை அதற்கான வேறு ஒரு வீடியோ உங்களுக்கு போடுறதா இருந்தாலும் ஷூராக நான் வந்து போடுறேன். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயம் உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். நன்றி. வணக்கம் நண்பர்களே.